Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான iftardessert வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது இஃப்தாருக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் நார்மலாகவே வந்து செஞ்சு சாப்பிட்லாம். செய்கிறதும் ரொம்பவே ஈஸி, அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான டெசர்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு நமக்கு இப்போ தேவையான பொருள் வந்து அகரகர் கடல் பாசி இருக்குது இல்லையா, அதுதான். இது வந்து நீட்ட நீட்டமாக இருக்கும். இதை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது, வெயில் நாளெல்லாம் வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இந்த கடல் பாசிலேருந்து வந்து நான் கட் பண்ணி முக்கால் கப் அளவுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல முக்கால் கப் அளவுக்கு கடல் பாசி கட் பண்ணி, ஸோ அதை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கடல் பாசி வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வந்து கரைஞ்சி வரும். இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். இது வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லை. நீங்கள் டைரெக்டாகவே தண்ணியில் போட்டு அடுப்பில் வச்சிங்கனாலே சூப்பராக ஈஸியாக வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இந்த கடல் பாசியை நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் தான் வந்து கொதிக்க வச்சு கரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ஈஸியாக வந்து கரைஞ்சி வரும், திப்பி திப்பியாக இல்லாமல். இப்போ தான் வந்து நம்ம வந்து பால் சேர்த்துக்கணும் கரைஞ்சதுக்கப்புறமா. இப்போது இதில் வந்து காய்ச்சாத பாலை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். ஃபுல் க்ரீம் மில்க் வந்து எடுத்துக்கோங்க. காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் வந்து காய்ச்சாத பால் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இதுலேயுமே வந்து கொதி வச்சு காய்ச்ச தான் போகிறோம். ஸோ அதனால் நான் அதை மாதிரி எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த பால் சேர்த்துருக்கோம்ல, ஏற்கனவே கடல் பாசி வந்து தண்ணியில் கரைஞ்சிருக்கு. அதுவும் இதுவும் ஒன்றா கலந்து விட்டு நல்லா இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போது இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, இனிப்பு பார்த்துக்கிட்டு. இப்போ அந்த சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்த உடனேவே வந்து நீங்கள் வந்து சேமியாவை வந்து சேர்த்துருங்க. ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம வந்து சேமியா கிச்சடிலாம் செய்வோம்ல, வறுத்த சேமியா, அதுதான் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுவுமே சேர்க்கலாம், இதுவுமே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாயசத்துக்கு சேர்ப்பீங்கல்ல, நீட்டு நீட்டமாக இருக்கும்ல, அந்த சேமியா கூட நீங்கள் கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதையுமே சேர்த்துட்டு நீங்கள் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. சேமியா வந்து சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் நம்ம அடுப்பில் வச்சுருக்கணும்னு அவசியம் இருக்காது.
இப்போ இந்த மாதிரி வந்து இடையில இடையில வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதுலேயே வந்து சேமியா நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த சேமியா நல்லா பால்லேயே வந்து சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எதில் வந்து kadalpasi வந்து செட் பண்ண போகிறீங்களோ அந்த பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உள்ள பவுலில் வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். நீங்கள் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன ஏனத்தில் கூட நீங்கள் வந்து ஊற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளேட்டில் கூட நீங்கள் வந்து ஊற்றி வச்சு காய வைக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே பவுல்லே வந்து செட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து இதை ஊற்றிட்டு அடியில் வந்து இந்த சேமியா எல்லாமே இருக்கும், அதையுமே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டு ஊற்றிக்கோங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி ஒயிட் கலரில் கூட அப்படியே செட் பண்ணிக்கலாம். ஒயிட் கலரில் உங்களுக்கு வேணும்னா இதை அப்படியுமே வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன எசன்ஸ் இருக்கோ நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது வந்து நமக்கு கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது வந்து நல்லா கெட்டியான பால், அதனால் வந்து இதில் கலர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஏற மாட்டேங்குது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஃபோர் டு ஃபைவ் ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கலர் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் நட்ஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். அது மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா kadalpasi சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து அப்படியே ப்ளைனாக தான் வந்து செய்ய போகிறேன். சேமியா இருக்குது இல்லையா, அதுவே வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நம்ம சேமியா சேர்த்துருக்கோம்ல, அது வந்து அப்படியே அடியில் வந்து தங்கி இருக்கும். அதனால நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரே பக்கத்தில் வந்து சேமியா இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அங்கங்கே திட்டு திட்டாக அந்த கலர் இல்லாமையும் பார்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வெளியிலேயே கூட ஃபேனில் வந்து நீங்கள் ஆற வைக்கலாம். அதுலேயே கூட உங்களுக்கு செட் ஆகிடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து டைம் எடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் வெளியில் வந்து செட் பண்ணிங்கன்னா. நான் இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். சீக்கிரமாகவே வந்து நமக்கு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து செட் ஆகிடும். ஃப்ரிட்ஜ்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க, ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சாலே உங்களுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து சூப்பராக நல்லா கெட்டியாகி வந்துடும் கேக் மாதிரி. இப்போ நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நான் ஃப்ரிட்ஜ்லேருந்து வந்து எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு பாருங்கள். இதை நீங்கள் அப்படியுமே வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேக் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே வந்து சுற்றியும் வந்து இந்த மாதிரி வந்து கத்தியை வச்சு எடுத்து விட்டுக்கிறேன். ஸோ ஈஸியாக வந்து நமக்கு வந்து விழுந்துடும். அதுக்காக இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு பிளேட் எடுத்து நீங்கள் கவிழ்த்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து வந்துடும். இப்போ நான் பிளேட்டில் வந்து கவிழ்த்து விட்டுக்கிறேன். நம்ம நார்மலாகவே வந்து kadalpasi வந்து பால் சேர்த்து அல்லது வந்து தண்ணியில் வந்து செய்வோம். அந்த மாதிரி செய்கிறத விடவுமே இது வந்து நம்ம சேமியா சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். இது வந்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா டெசர்ட் மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டாலே உங்களுக்கு வயிறுமே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட ஃபீலிங் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து கட் பண்ணி காட்டுற பாருங்கள். நல்லா சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்து விழுந்திருக்கு பாருங்கள். மேலே அழகாக அந்த சேமியா எல்லாமே வந்து சூப்பராக தெரியுது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஃபுல் க்ரீம் மில்கில் வந்து செஞ்சுருக்கோம். நல்லா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா அந்த சீம்பால்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடிக்கும் போது அந்த சேமியா எல்லாமே வந்து வாயில் கடிப்படும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வரப்போகிற நோம்புக்கு இஃப்தாருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க. இதே இதை வந்து வேறு வேறு ஃப்ளேவரில் வந்து நம்ம செய்யலாம். ஸோ ஹெல்த்தியான ரெசிபியும் ஆயிடுச்சு. அதே மாதிரி வயிறும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த சேமியா அகரகர் புட்டிங்கை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ணி காட்டுற பாருங்கள். அந்த சேமியா எல்லாமே வந்து அங்கங்கே எடுத்துக்கிட்டு நிற்கிது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.